எல்லாரும் அவங்கவுங்க இடத்துக்கு போங்கப்பா.
இந்த
எல்லாரும் அவங்கவுங்க இடத்துக்கு போங்க.
இந்தாம்மா, மத்த பசங்களுக்கு எல்லாம் கொடுத்துருமா.
தேங்க்ஸ்மா.
பையனை ஜாக்கிரதையா பாத்துக்கிறியா?
ம், கண்டிப்பா பாத்துக்கிறேன்.
முரளி, அம்மா போயிட்டு வரேன். டாட்டா.
ஓகே,
முருகா, நல்லா படிச்சுக்கணும்டா.
சரிப்பா.
என் கண்ணு, என் ராஜா, என் லொல்லு.
நீங்க போகலாம்,
சரி, புள்ளைய கொஞ்சம் பாத்துக்கமா.
நான் பாத்துக்கிறேன்.
வரண்டா.
முரளி, எங்கடா உன் செயினை காணோம்? டீச்சர், என் கழுத்துல போட்ட செயின் காணோம் டீச்சர்.
என்னது செயினை காணாமா? கான்வென்ட் நகை போட்டு வராதுன்னு சொன்னா கேக்குறியா? எங்கடா தொலைச்சவன் செயினை? எல்லாம் அப்படி இருங்கப்பா. யாரும் இந்த காம்பவுண்ட் விட்டு வெளியில போக கூடாது. எல்லாரும் போய் அவங்க பாக்ஸ் எடுத்துட்டு வாங்கப்பா. இது எப்படி உன் பெட்டிக்குள்ள வந்தது?
எனக்கு தெரியாது டீச்சர்.
பொய் சொல்லாம சொல்லி, இது எப்படி உன் பெட்டிக்குள்ள வந்தது?
சாமி சத்தியமா நான் எடுக்கல டீச்சர்.
என்னப்பா, how are you?
Madam, உங்க பையனோட செயின் கார் போச்சு. தேடி பார்த்ததுல இந்த பையனோட பெட்டியில இருந்தது. இந்தாங்க.
Who is this boy? யார் இந்த பையன்?
வாங்க மேடம், ராஜலிங்கம்னு ஒருத்தரோட பையன்.
Who is he? What is he?
குறிப்பிட்டு சொல்றாப்புல ஒரு வேலையும் இல்ல. முன்னாடி திருடனா இருந்து இப்ப திருந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கான்.
ஓஹோ, ஐ see. உங்க பள்ளிக்கூடத்துல ஒரு பழைய திருடனோட பையன் எப்படி சேர்த்துக்கிட்டீங்க?
இல்ல மேடம், அவன் வந்து ரொம்ப காலை பிடிச்சிட்டு கெஞ்சினான்.
ஆஹா,
அதுவும் தவிர பையன் படிப்புல ரொம்ப ஆர்வமா இருந்தான், அதனாலதான் சேர்த்துக்கிட்டோம்.
ஐ see. சேர்த்துக்கிட்டனால வந்த விளைவை பாத்தீங்களா? இன்னைக்கு என் புள்ள கழுத்துல இருந்து இந்த செயின் போன மாதிரி நாளைக்கு மத்தவங்க கிட்ட இருந்து என்னென்ன போகுமோ யாருக்கு தெரியும்?
இல்ல madam.
I am sorry, நாளைக்கு இந்த பையன் இங்க இருக்க கூடாது. அப்படி இருந்தா என் பையன் ஸ்கூலுக்கு வரமாட்டான். இந்த விஷயம் தெரிஞ்சா மத்த பசங்க கூட வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் வரேன். இதான் அமெரிக்கா. இப்படி வந்து இந்த இத இத பாரு.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம். யாரப்பா நீ?
நான் தான்மா ராஜலிங்கம்.
ஓ, ரத்ன சபாபதி வீட்டு கொள்ளை கேஸ்ல நாலு வருஷம் தண்டனை வாங்கி கொடுத்தனே, நீதானே? என்ன விஷயம்?
ஒண்ணுமில்ல, என் மகனை அந்த கான்வென்ட்ல படிக்க கூடாதுன்னு சொன்னீங்களாமே, ஏன்?
ஆமாப்பா, அது இளம் குற்றவாளிகள் படிக்கிற ஸ்கூல் இல்ல, இங்கிலீஷ் கான்வென்ட். பெரிய இடத்து பசங்க படிக்கிற இடத்துல உன் பிள்ளைக்கு சீட் கிடைக்காது.
அம்மா, என் புள்ள வேணா திருடனுக்கு பிறந்திருக்கலாமா? ஆனா நீங்க கொஞ்சம் முன்னாடி சொன்னீங்களே பெரிய இடத்து பிள்ளைங்கன்னு, அந்த பிள்ளைங்களோட பண்புலையும் ஒழுக்கத்திலையும் எந்த வகையிலும் என் மகன் குறைஞ்சவன் இல்லம்மா.
பின்ன இவனோட செயின் அவனோட பெட்டிக்கு எப்படி வந்துச்சு?
அதுதாம்மா எனக்கே தெரியல. அதுக்காக அவசரப்பட்டு முடிவு எடுத்து அவன் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்கம்மா. அம்மா, அவன் என் மகனாக பிறந்த குத்தத்தை தவிர வேற எந்த குத்தமும் செய்யலம்மா அவன்.
இத பார் ராஜலிங்கம், நான் உன் பிள்ளைய திருடன்னு முடிவு பண்ணது அந்த பெட்டியை வச்சு இல்ல, அவன் பிறவியை வச்சு.
அம்மா, நீங்க சொல்றது ரொம்ப தப்புமா. திருட்டையே பிழைப்பா வச்சிருந்த என்ன திருத்தனவனே என் புள்ளதாம்மா. அவனுடைய பிறப்பையோ பரம்பரையோ நினைச்சு என் புள்ளையோட வாழ்க்கையை மட்டும் கெடுத்துறாதீங்கம்மா.
ராஜலிங்கம், நான் எத்தனையோ கேஸ் பார்த்திருக்கேன். நூத்துக்கு தொண்ணூறு பேர் இப்படிதான்ப்பா. பரம்பரை புத்தி போகாது, ரொம்ப கஷ்டம்.
எங்க பரம்பரையோட தலையெழுத்தை எங்களால மாத்திக்கவே முடியாதுன்றீங்களாமா?
சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே. பரம்பரையை மாத்திரம் ரொம்ப கஷ்டம்ப்பா. அப்படி ஏதாவது இருந்தா லட்சத்துல ஒண்ணும், வெரி ரேர்.
அம்மா, அந்த லட்சத்துல ஒருத்தனா என் மகனை மாத்தி காமிக்கிறேம்மா. நீங்க சொன்னீங்களே குலத்தை வச்சுதான் தொழில், பிறப்பை வச்சுதான் குணம்னு, உங்க கொள்கையை என் மகனை வச்ச மாத்தி காமிக்கிறேம்மா.
முடிஞ்சா பாரு.
நான் திருடன், சத்தியமா நான் திருடன் இல்ல.
சாப்பிடாம படக்கூடாதுடா, கொஞ்சம் சாப்பிடுறா.
ஏய், ஏண்டி புள்ள சாப்பிடலையா? கண்ணா, முருகா, ஐயோ, ராஜா, என்னடா? ஏய், உடம்பு நடி நெருப்பா கொதிக்குது.
நான் சத்தியமா திருடன் இல்லப்பா, சத்தியமா திருடன் இல்லப்பா, சத்தியமா திருடன் இல்லப்பா, இல்லப்பா திருடன்.
இல்லடா கண்ணா, நீ திருடலடா, நீ திருடலடா கண்ணா, நீ திருடல. காமாட்சி, புள்ளைய பாத்துக்க, நெருப்பா கொதிக்குது உடம்பு. நான் போய் டாக்டரை பார்த்து வரேன்.
நான் திருடன் இல்லம்மா, நான் திருடன் இல்லம்மா.
இல்ல முருகா, இல்லப்பா, நீ திருடலப்பா. கருமாயி, என் பிள்ளைய நீ தான் காப்பாத்தணும்மா. கண்ணா, கொஞ்சம் படுத்துக்கோ, தவிடு வறுத்து உனக்கு ஒத்தடம் தரேன்ப்பா.
அம்மா, நான் திருடன் இல்லம்மா. அப்பா, நான் திருடன் இல்லம்மா.